அடுப்பு இருந்துச்சு, கல்லும் இருந்துச்சு, செய்ய ஆளும் இருந்தாங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்டது சரியான கேள்வி. நீங்க என்ன வேணா கேளுங்க, கிச்சன் டீம் பண்ணி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி முன்னரே வாக்களித்தவர் தான் தீபக். இப்போ தங்களுடைய ஆட்களின் பக்கமா அவர் சாயிறது பாரபட்சமா தெரியுது. மஞ்சரி தன்னுடைய தரப்பை சொல்லி முடிச்சதும் உங்களால இத்தனை அமைதியா கூட பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி குண்டூசியால குத்துனாரு தீபக். ஒளிச்சு வச்சு திங்குறீங்களான்னு கேட்குறாங்க சார், அழுகியா வருது, வெறும் பாத்திரத்தை வெளியே தூக்கிட்டு போறோம், ஆனா யாராச்சும் தப்பா நினைச்சிடுவாங்களோன்னு பதற்றமா இருக்குது, நேத்து நைட்டு அழுத இந்த மாதிரி அருண் சொன்னது நெகிழ்வான ஒரு காட்சி. தர்ஷிகா பேசுங்க, நான் அப்படியா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சாட்சிக்கு தர்ஷிகாவை கூப்பிட்டாங்க மஞ்சரி. தர்ஷிகா பேசுங்க, நான் அப்படியா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சாட்சிக்கு தர்ஷிகாவை கூப்பிட்டாங்க மஞ்சரி. நீ அப்படி சொல்லலை தான், ஆனால் கேட்கும்போது ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இழுத்தாங்க தர்ஷிகா. நாங்கள் எதையும் ஒளிச்சு வச்சு சாப்பிடல, இது சத்தியம் அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டை கூட்டினாரு அருண். தம் மேல குற்றச்சாட்டு சொல்லப்பட்டதை தாங்க முடியாம அழுதாங்க மஞ்சரி. ஏறத்தாழ ஒட்டுமொத்த வீடுமே அவங்களுக்கு எதிராக அணி திரண்டுச்சு. இதுக்கு நடுவுல ஒரு காட்சி, நின்னுக்கிட்டு பேசின தீபக்குக்கு முதல் பெஞ்ச் மாணவன் மாதிரி உட்காருங்க சார் அப்படிங்கிற மாதிரி சேர் போட்டாங்க சௌந்தர்யா. சார்ஜென்ட் பதவிக்கு விசுவாசம். இதே சௌந்தர்யா தீபக்கோட பயங்கரமா மோத போற காட்சியை நம்ம சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். எல்லாருமே மஞ்சரியை கார்னர் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொன்னது உண்மை. என் பக்க நியாயத்தை கேப்டன் கேட்கவே இல்லை, அவங்க சைடாவே பேசுறாரு, எனக்கு ஒரு பூவை கட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்துல முடிவெடுத்தாங்க மஞ்சரி. நீங்க அமைதியா கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி தீபக் பதில் சொன்னதுமே சரியானது. ஆனா சாட்சனா மாதிரியே கேப்டனோட பதவியை பறிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்ட மஞ்சரி விடாப்படியா நின்று பூவை துண்டித்தாங்க. ஓகே தீபக்கா நான் பேசினதுல தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கேப்டன் கேட்டது சிறப்பான காட்சி. சம்பந்தப்பட்ட நபர்களை மட்டும் தனியா வச்சு விசாரணை நடத்தினா இத்தனை கலையபரம் வராது. பொதுவுல செய்யறதுனால ஆளாளுக்கு கத்துறாங்க. இந்த மாதிரி பவித்ரா சொன்ன ஐடியா நல்லா இருந்துச்சு. சூழலோட அழுத்தம் தாங்காம புன்னகையோட மஞ்சரி பாத்ரூம்ல தஞ்சம் புகுந்தாங்க. கையெடுத்து கும்பிட்டது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ற இதே அருண் தான் ரியா கீழே தொட்டு கும்பிட்றத ஆட்சேபமா பேசினாரு. இந்த மாதிரி சரியான சமயத்துல பழைய பாயிண்ட்டை ஞாபகப்படுத்தினாங்க ஆனந்தி. தீபக் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா அழுதுகிட்டு இருந்த மஞ்சரி கிட்ட இன்னொரு முறை வந்து தீபக் மன்னிப்பு கேட்டது பண்புள்ள ஒரு காட்சி. ஆனா அதுக்கப்புறமும் படுக்கையில கண்ணீர் வழியை கடந்தாங்க மஞ்சரி. அருணும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தரோட ஈகோவை தொட்டு தொட்டு உரசிக்கிட்டு இருக்க இன்னுமாடா பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு தீபக். வெறும் பேச்சு திறமை தான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அருண் முத்துவை கிண்டலடிக்க அதை வச்சுதான் ஒருத்தர் போன சீசன்ல டைட்டில் வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சரியான இடத்துல அர்ச்சனாவை உள்ள இழுத்து விட்டு குண்டூசியால குத்துனாரு முத்து. இங்க அடிச்சா அங்க வலிக்கும் அப்படிங்கிற பாணியில இப்ப யாரு பர்சனலா அட்டாக் பண்றது பாத்தியா, உனக்கு வெறும் வாய் தான் பாபா பாபா பா அப்படிங்கிற மாதிரி கையை குவிச்சு காட்டினபடியே விலகுனாரு அருண்.
இந்த இடத்துல நமக்கு அந்த டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அந்த டயலாக்மே ஞாபகம் வந்திருக்கும். எனிவே இந்த சண்டையின் மூலியமா தேவையான அளவிற்கான ஃபூட்டேஜ்களை அள்ளிக்கிட்ட பிக் பாஸ் சரி அடுத்த ஐட்டத்தை வெளியே எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பொம்மை டாஸ்க்கை மறுபடியும் ஆரம்பிச்சாரு. பொம்மைகளை ஒளிச்சு வைங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள்கிட்டயே அந்த பொறுப்பை தந்தது தவறான விஷயம். ஏன்னா ஓடி வரும்போது பொம்மை எங்கே இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். பிக் பாஸ் ஏன் இதை யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த சுற்றுல இதை அமல்படுத்தி அட அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட வச்சாரு.